தரணியெங்கும் நிறைந்துள்ள துலாம் ராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது துலாம் டுடே ராசி பலன் சேனல் மூலமாக தனித்துவமாக துலாம் ராசிக்கான பலன்களை மட்டுமே வழங்கி வருகிறோம். எனவே புதிய துலாம் ராசி நேயர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் இப்பொழுதே நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள். இதுவே எங்களுக்கு ஒரு சிறந்த மோட்டிவேஷனாக அமையும். இன்றைய தின துலாம் ராசி தினப்பலன்களை காணலாம். இன்றைய தினம் 12.06.2021 சனிக்கிழமை. இன்றைய தின நமது துலாம் ராசி கிரக நிலைகளை காணும் பொழுது நமது துலாம் ராசிக்கு அதிபதியான சுக்கிரன் இப்பொழுது குருவால் பார்க்கப்படுகிறார். ராசியையும் குரு பார்க்கிறார். இன்றைய தினத்தில் உங்களது பிடிவாதத்தால் நீங்கள் சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடும். உங்களுக்கு ஏற்பட்டிருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் இன்று நல்ல தீர்வுகள் கிடைக்கும் நாள். இன்று நீங்கள் விலை உயர்ந்த பொருட்களை கையாளும் போது கவனமாக இருக்க வேண்டும். உங்களது உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். குடும்ப உறுப்பினர்கள் அனைவருக்கும் நல்ல தேக ஆரோக்கியம் நிலைத்திருக்கும். உங்களது இருப்பிடத்தை வீட்டினை இடம் மாற்றக்கூடிய யோசனைகள் இன்று உங்களுக்கு ஏற்படும். குடும்பத்தில் இன்று நல்ல சுப நிகழ்ச்சிகள் நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் உள்ளன. உங்களுக்கு இன்று நல்ல உத்தியோகம், வேலைவாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாளாக உள்ளது. குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் ஒற்றுமையுடன் அமைதியுடன் இருப்பர். குடும்ப உறுப்பினர்களிடையே இருக்கும் ஒற்றுமை இன்று உங்களுக்கு மகிழ்ச்சியான மன நிறைவை தரும் நாள். அடுத்து நமது துலாம் ராசியின் நட்சத்திர ரீதியான பலன்களை காணலாம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பதவி இடமாற்றம் ஏற்படக்கூடிய நாள். புதிய பதவிகளும் கிடைக்கக்கூடிய நாள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பண வருமானம் உண்டு. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சுபகாரிய செய்திகள் கூடி வரும். திருமண முயற்சிகள் நல்ல சுபகாரியமாக கைகூடி வரும். நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியர்களுக்கு இப்பொழுது குழந்தை பாக்கியம் உண்டாகக்கூடிய யோகமான நாளாக உள்ளது. திருமண முயற்சிகள் அனைத்தும் திருமண தேதி குறிக்கும் நிலைக்கு வந்துவிடும். மாணவர்களுக்கு கல்வியில் திடீரென்ற அதிர்ஷ்டங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. இன்றைய தினம் மேலும் நீங்கள் சிறப்பான நன்மைகளை பெற நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அல்லது அணிய வேண்டிய நிறம் பச்சை. இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் 3. நமது துலாம் டுடே ராசிபலன் நிகழ்ச்சியில் வரும் தினசரி பலன்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்து விடுங்கள். மேலும் நேற்றைய பலன்கள் உங்களுக்கு திருப்திகரமானதாக இருந்ததா, எப்படி இருந்தது என்பதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கலாம். உங்களது ஆதரவும் ஒத்துழைப்பும் எங்களுக்கு கண்டிப்பாக தேவை. உங்களுக்கு மற்ற ராசிகளின் தினப்பலன்களை அறிந்து கொள்ள டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துள்ளேன், செக் செய்து கொள்ளவும். Thank you friends, have a wonderful day.